இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? இங்கே நம்ம வீட்டில் வெயில் டூர் ஆரம்பிச்சாச்சு. செம்ம வெயில் அடிக்குது ஊர் பக்கம். வெயில் வந்துருச்சுனாலே ஒரு ஒரு வேலையாக நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். மல்லி மிளகாலாம் தூள் பண்ணி ரெடி பண்ணி கொண்டுட்டு போகணும் இல்லையா? ஸோ அதுக்காக காய வச்சுருக்காங்க. மஞ்சள் தூள்லாம் வெளியில் வாங்குறதே கிடையாது. முழு மஞ்சள் வாங்கி அதை அவிச்சு காய வச்சு அதை தான் தூளாக அரைச்சி இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை பார்க்க ஹாலா ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அஸ்பர் குட்டிமாக்காக இங்கே தங்கியிருந்தாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் காலியாக இருந்துச்சு. பேசிக்கிட்டே உரிச்சு அதிகமே அரைச்சாச்சு. காலை பசியார ஆப்பம் தேங்காய் பால் ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். நல்லா சாப்பிட்டாச்சு. எந்த ரெசிபியும் நான் வந்ததுலேருந்து கவர் பண்ணவே முடியல. ஏன்னா நான் ட்ரைபாட் ஸ்டாண்ட் வந்து அந்தமான்லேருந்து வரும்போது கொண்டுட்டு வரல. அதை பேக் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்னா டேமேஜ் ஆயிருதா. சரி இங்கே இருக்கிற வரைக்கும் ஏதாச்சும் ரேட்டு கம்மியாக பார்த்து ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அமேசானில் தான் போட்டிருந்தேன். ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி கிட்ட தான். நான் டெலிவரி ஆகி ஒரு வாரம் கழித்து தான் ஓப்பன் பண்ணியே பார்த்தேன். இருக்கிறதுலே ரேட்டு கம்மின்னு சொல்லி வாங்கி பார்த்தா ஹைட்டும் கம்மி. நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் கவுண்டர் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பரவாயில்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நாள் வரும்னு சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிட்டேன். இன்ஷால்லா இதுக்கப்புறம் ரெசிபீஸும் நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது, நாள் ஓடுது. சரி கருவிடகமும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் ஆரம்பிச்சிட்டோம். எப்போதுமே சின்ன வெங்காயம் வாங்கி வீட்டில் தான் போடுறது. இந்த மாதிரி கருவிடகம், புளி, படையான், மஞ்சள் தூள் எல்லாமே சரி எனக்கு, வீட்டுக்கு, அப்புறம் அண்ணன் ஒய்ஃபுக்கு, அவங்க பெங்களூரில் இருக்காங்க இல்லையா, மூணு பேருக்கும் வச்சுக்கிற மாதிரி தான் பூவா போட்டு கொடுப்பாங்க. நான் வந்து சமையல் கூட பண்ணிடுவேன். ஆனால் இந்த மாதிரி பாரம்பரிய வேலைலாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரேன். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம எப்படி கருவிடகம் போடுவோங்கிற மெத்தட் வேணும்னா சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணுறேன். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செய்கிறது தான் நல்லதுன்னு பூவா செஞ்சிட்ருப்பாங்க. மாடியே பிஸியாக இருக்குது. அடுத்து மாவு காயுது படையான் போடுறதுக்கு. அன்றைக்கி வந்து நிறையா காய்கறி போட்டு பருப்பானம், முருங்கைக்கீரை வதக்கி, பீட்ரூட் பொரியல், பெரண்டை சட்னி நல்லா சாப்பிட்டாச்சு. அஸ்பர் குட்டிக்கு வந்து அன்றைக்கி சோறு நெய் போட்டு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு பருப்பில் பூண்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சு தனியாக வச்சது எல்லாத்தையும் மசிச்சு கொடுத்துருவேன். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?